நாடு முழுவதும் உள்ள வக்பு வாரிய சொத்துக்களின் நிர்வாகத்தை சீரமைத்து ஒழுங்குபடுத்தும் நோக்கோடு வக்பு சட்டத்தில் திருத்தம் செய்ய மத்திய அரசு முடிவு செய்தது. இதற்கான மசோதா நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. கடந்த ஆகஸ்ட் மாதம் இந்த மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் விசாரணைக்கு அனுப்பப்பட்டது. பாஜகவைச் சேர்ந்த ஜெகதாம்பிகா பால் தலைமையிலான கூட்டுக்குழு மசோதா தொடர்பாக பல்வேறு தரப்பினரின் கருத்துக்களை கேட்டு வந்தது. இதுவரை பதிமூன்று வக்பு வாரியங்களில் ஆய்வு செய்ததுடன் ஏழு மாநில பிரதிநிதிகள் மசோதா திருத்தம் குறித்து தங்களது கருத்துக்களை அளித்தனர். இரண்டாவது நேரடி ஆய்வுக் கூட்டத்தை குழுவில் உள்ள எதிர்க்கட்சிகள் புறக்கணித்தன. மேலும் இந்த குளிர்கால கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சிகள் அவையை நடக்கவிடாமல் செய்து வருவதால் அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் நடக்கும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் இந்த மசோதா தாக்கல் செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி இருக்க முஸ்லிம் லீக் கட்சியின் தேசிய தலைவர் கே எம் காதர் மொய்தீன் சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கையில், மத்திய பாஜக அரசு சிறுபான்மை முஸ்லிம்களுக்கு எதிரான விரோத செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. முன்பு குடியுரிமை திருத்த சட்டத்தால் குழப்பத்தை ஏற்படுத்தினர். காஷ்மீருக்கு இருந்த சிறப்பு அந்தஸ்தை நீக்கி கொந்தளிப்பை ஏற்படுத்தினர். வக்பு திருத்த சட்ட மசோதா மூலம் நாடு முழுவதும் முஸ்லிம்களுக்கு எதிராக கிராம மக்களை தூண்டிவிட்டனர் என்று வழக்கம் போல் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். அனைத்து முஸ்லிம் பிரிவுகள் மற்றும் பெண்களுக்கு முதன் முதலாக பிரதிநிதித்துவம் வழங்குவது உள்ளிட்ட முக்கிய அம்சங்கள் வக்பு சட்ட திருத்தத்தில் இருப்பதை புரிந்த பல முஸ்லிம் தலைவர்களும் இந்த திருத்தத்தை ஆதரிப்பதும் கவனிக்கத்தக்கது. இருந்தபோதிலும் சிறுபான்மையினரின் ஓட்டுக்காக வழக்கம் போல் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் மசோதாவை எதிர்த்து வருகின்றனர். இந்த அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் குறித்து துளியும் கவலைப்படாமல் ஆந்திராவில் இருக்கும் வக்பு வாரியத்தை கலைத்து சந்திரபாபு நாயுடு சம்பவம் செய்திருக்கிறார். இது தொடர்பாக ஆந்திர சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் ஃபாரூக் வெளியிட்ட அறிக்கையில், முந்தைய ஜெகன் ஆட்சியில் வக்பு வாரிய உறுப்பினர்கள் நியமனத்தை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் சிலர் வழக்கு தொடர்ந்தனர். இந்த விவகாரத்தில் வக்பு வாரிய தலைவர் தேர்தலுக்கு இடைக்கால தடை விதித்து உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. சட்ட சிக்கல்கள் காரணங்களால் வக்பு வாரியத்தின் செயல்பாட்டில் வெற்றிடம் உருவாகியிருக்கிறது. இதனை சரிகட்ட முந்தைய அரசின் ஆணையை வாபஸ் பெற்று புதிய அரசாணையை தற்போதைய அரசு வெளியிட்டுள்ளது என்று புதிய அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அதில் ஆந்திர உயர்நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து வக்பு வாரிய குழுவை அப்போதைய ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் தலைமையிலான அரசு அமைத்தது. இது தொடர்பாக முந்தைய அரசால் கடந்த ஆண்டு அக்டோபரில் வெளியிடப்பட்ட அரசாணை திரும்ப பெறப்படுகிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.